ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது மாங்காய் பச்சடி எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் பச்சை மாங்காய் எடுத்து நான் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். மாங்காய் பச்சடி பண்ணுறதுக்கு என்றைக்குமே வந்து தோல் எடுத்துடக்கூடாது, தோலோடு தான் பண்ணணும், இல்லைன்னா ஜெல்லி மாதிரி ஆகிடும். இப்போ நம்ம வந்து இந்த ஒரு மாங்காவை வச்சு எப்படி மாங்காய் பச்சடி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சு கடாய் நல்லா சூடாயிடுச்சு. ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்குவோம். இதுக்கு வந்து கண்டிப்பாக நல்லெண்ணெயில் தான் செய்யணும். அரை டீஸ்பூன் கடுகு உளுந்து, கால் டீஸ்பூன் சீரகம், ஒரு பச்சை மிளகாயை சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கலாம். கூடவே மூணு வரமிளகாவை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை இலைகள் ஆயிலில் நல்லா பொரிய விட்டுருவோம். நல்லா பொரிஞ்சிருச்சு. இது ரொம்ப ஃப்ரை ஆகணும்னு அவசியம் இல்லை, இந்த அளவுக்கு கலர் மாறினால் போதும். இப்போ பெருங்காயத்தூள் கால் டீஸ்பூன் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்து இந்த மாதிரி லைட்டாக கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருக்க மாங்காவை சேர்த்துருவோம். இந்த மாங்காய் மேக்ஸிமம் வந்து பச்சை மாங்காயாக இருக்கணும், அதே சமயத்தில் நல்லா புளிப்பாக இருக்கணும், பார்த்துக்குங்க. மாங்காய் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுருவோம். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இப்போ இந்த மாங்காய் பச்சடிக்கு தேவையான உப்பு சேர்த்துருவோம். உப்பு வந்து கம்மியான அளவில் தான் சேர்க்கணும், ரொம்ப சேர்த்துடக்கூடாது. உப்பு சேர்த்து நல்லா மாங்காவோட கலந்து விட்டுருவோம். இந்த மாங்காய் பச்சடி பார்த்தீங்கன்னா சாதத்துக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அது கூட வந்து சப்பாத்தி சப்பாத்திக்கும் நல்ல சைடிஷ்ஷாக இருக்கும். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள். நம்ம ஆல்ரெடி பச்சை மிளகாயும் சேர்த்துருக்கோம், வரமிளகாயும் சேர்த்துருக்கோம். அதனால வந்து நான் முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா மாங்காய் கூட வதக்கி விட்டுருவோம். இந்த மாங்காய் பச்சடி பார்த்தீங்கன்னா வெளியில் வச்சு சாப்பிட்டீங்கன்னா ஒரு மூணு டு நாலு நாள் வந்து வெளியில் வச்சு சாப்பிட்லாம். அதே இது ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா இது ரொம்ப நாளைக்கு வரும். நம்ம தேவைக்கு அப்பப்போ எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இதை மிஸ் பண்ணிடாமல் இந்த மாங்காய் சீசனில் நீங்களும் வாங்கி செஞ்சு பாருங்கள். நம்ம சேர்த்துக்கிற மஞ்சளையும் மிளகாத்தூளையும் சேர்த்து நல்லா ஆயில் மிதந்து வர்ற அளவுக்கு வதக்கி விட்டுட்டோம். இப்போ இந்த மாங்காய் பச்சடிக்கு தேவையான தண்ணி சேர்க்க போகிறோம். தண்ணி பார்த்தீங்கன்னா மாங்காய் மூழ்கிற அளவுக்கு மட்டும் சேர்த்தா போதும். பாருங்கள், அதிகமாக தண்ணி சேர்த்துற வேண்டாம். பாருங்க, இந்த தண்ணியும் மாங்காயும் ஒரே இடத்துல இருக்க மாதிரி இருக்கணும். ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்த்துட்டோம்னா டேஸ்ட் மாறிடும். இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு நம்ம வந்து இதை நல்லா வேக விட்டுருவோம். ஓப்பன் பண்ணி பார்ப்போம்.
பாருங்க, mango pachadi நமக்கு ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. நல்லா வெந்துட்டு ஆயிலும் மேலே மிதந்து நிற்கிது பாருங்க. இப்போ இதை கிளறி விட்டுருவோம். ரொம்பவும் ட்ரையாகவும் தண்ணி வந்து வத்த விட்டுறக்கூடாது, ஓரளவுக்கு கொல கொழப்பாக இருக்கணும். இப்போ இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு நம்ம இந்த மாங்காய் பச்சடிக்கு தேவையான இனிப்பு சேர்க்க போகிறோம். இனிப்பு பார்த்தீங்கன்னா நான் வந்து நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். நீங்கள் வெல்லம் எடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா வெள்ளை சர்க்கரை எடுத்துக்கலாம். உங்கள்ட்ட எது அவைலபிளாக இருக்கோ நீங்கள் அதை எடுத்துக்கங்க. நான் வந்து நாட்டு சர்க்கரை ஒரு அரை கப்பு அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நம்ம எடுத்துக்கிட்ட நாட்டு சர்க்கரையை மாங்காய் பச்சடி கூட நல்லா கலந்து விட்டுருவோம். இது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. மாங்காயில் உள்ள இனிப்பு, புளிப்பு, காரம், உப்பு இது எல்லாமே சேர்ந்து ஒட்டுக்கா நமக்கு வந்து இந்த ரெசிபியில் வந்து கிடைக்கும். நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். அதனுடைய டேஸ்ட் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிட்டு அடிக்கடி நீங்கள் செய்வீங்க. நம்ம சேர்த்துக்கிட்ட நாட்டு சர்க்கரையை மாங்காய் பச்சடி கூட நல்லா கலந்து விட்டுட்டோம். நமக்கு இப்போ கரெக்டான கன்சிஸ்டன்சியில் மாங்காய் பச்சடி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அவ்வளோதாங்க. இதை இப்போ வந்து நம்ம வேற ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். பாருங்க, நமக்கு இப்போ அட்டகாசமான டேஸ்ட்டில் மாங்காய் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. நான் பண்ணியிருக்க இந்த மாங்காய் பச்சடி உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் நல்லதொரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.